ஓம் கம் கணபதையே நமக. ஓம் கம் கணபதையே நமக. விக்னங்களை தீர்க்கும் விநாயகனே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளித்தரவே விநாயக பெருமான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. இன்று இதை கேட்டுவிட்டு நிம்மதியாக நித்திரைக்குள் தங்கமே. நாளை விடியலில் நீ எதிர்பார்த்த நல்ல செய்தி உன்னை வந்து சேரும். நீ ஆச்சரியப்படும்படியான ஒரு அற்புதம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும். உன்னுடைய பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் நினைத்து நினைத்து உன் நிம்மதியை நீ தொலைக்கின்றாய். உன் மனதை ரணப்படுத்தி கொண்டு எரிச்சல் பட்டு நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஒரு விஷயம் இன்று மங்களகரமான தினத்தில் உன்னுடைய கைகளில் வந்தடைய போகின்றது. நிச்சயம் உனக்கு நல்லது செய்யவே அப்பா நான் நினைத்துள்ளேன். அதை கூடிய விரைவில் நீயும் உணரப்போகின்றாய். நான் அப்பாவை வழிபட்டு கொண்டே இருக்கின்றேன். எந்தவித நன்மையும் எனக்கு இல்லை, தீமைகளும் பிரச்சனைகளும் மட்டுமே சூழ்கிறது என்று கவலையில் இருக்கின்றாய் நீ. தீமைகள் அனைத்தும் தீயவர்களுக்கு போய் சேரப்போகின்றது. நல்லவனாகிய உனக்கு நல்லது மட்டுமே இனிமேல் நடக்கப் போகின்றது. எப்பொழுதும் இழந்ததை நினைத்து வருந்திக் கொண்டிருக்கின்றாய். இழந்தது இழந்ததுதான் தங்கமே. மீண்டும் அது கிடைப்பது உன்னுடைய கைகளில் இல்லை. மீண்டும் அது உனக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அது உனக்காக படைக்கப்பட்டது மட்டுமே. உனக்கென ஒரு விஷயம் படைக்கப்பட்டிருந்தால் அது உன் கைமீறி எங்கும் செல்லாது. எப்பொழுதும் கடந்த கால நினைவுகளை மனதில் வைத்துக்கொண்டு இருக்கும் காலத்தை வீணடித்துக் கொண்டிருக்கின்றாய். சில உறவுகளை உன்னால் மறக்க முடியவில்லை. சில நிகழ்வுகளை உன்னால் மறக்க முடியவில்லை. அனைத்து கசப்புகளையும் உன் மனதில் தேக்கி வைத்து உன்னுடைய மனத்தை ரணப்படுத்திக் கொண்டிருக்கின்றாய். அத்தனை ரணங்களில் இருந்தும் நீ வெளியேறப் போகின்றாய் தங்கமே. நீயே சில சமயம் சொல்லிக் கொள்கின்றாய், நான் என்னுடைய பொன்னான நேரத்தையும் காலத்தையும் வீணடித்துக் கொண்டிருக்கின்றேன். இனிமேல் அவ்வாறு இருக்க விரும்பவில்லை. இனி முயற்சிகளை எடுத்து வெற்றி பெற்றே தீருவேன் என்று ஒரு கட்டத்தில் சொல்கின்றாய். ஆனால் மறுகணமே உன் எண்ணம் தடுமாறுகின்றது, மனம் அலைப்பாய்கின்றது. எதை எதையோ நினைத்து கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களின் பேச்சுக்களை காதில் வாங்கிக் கொண்டாலும் கவனத்தில் விடுவதில்லை. அந்த அளவிற்கு உன் மனம் எதை எதையோ யோசிக்கின்றது.
என் தங்கமே, அனைத்தையும் மறந்துவிடு. அனைத்தும் முடிந்தது. உனக்கு எந்த விஷயம் வேண்டுமென்று நீண்ட நாட்களாக பிடிவாதமாக இருந்தாயோ அந்த விஷயம் உன்னுடைய கைகளில் வந்தடையும். உனக்கானது நிச்சயம் உன்னிடம் வந்தடையும் என்று நான் ஏற்கனவே சொன்னது போல உன்னுடைய கைகளில் நான் ஒப்படைப்பேன். உன்னுடைய மனதில் மட்டுமே நான் வசிக்கின்றேன். நீ வாய் திறந்து கேட்காத கோரிக்கைகளையும் உன் மனமறிந்து நான் செய்து தருகின்றேன். நடக்கவே நடக்காது என நீ நினைக்கும் விஷயத்தை நான் முடித்து தருகின்றேன். நம்பிக்கையோடு இரு. எனது நாமத்தை நீ அனுதினமும் சொல்லிக்கொண்டே இரு. இனி உனக்கு அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நான் இருக்கிறேன். ஓம் கம் கணபதையே நமக. விக்னங்களை தீர்க்கும் விநாயகனே போற்றி போற்றி.